அப்ப இதெல்லாம் நடக்கிற கதையா? அ இருக்கிற வேலையில இதுக்கெல்லாம் அலைய முடியாதுங்களா? அலைய முடியுமா? அப்படின்னு கேட்குறதெல்லாம் புரியுதுங்க நீங்க கேட்குறது. ஆனா ஒரு நம்மளுடைய உரிமைகள் மீறப்படும் பொழுது அதை எதிர்த்து நம்முடைய குரல் எழுப்பினால்தான் அந்த ஒரு குரலுங்கிறது பத்தாகி, பத்து நூறாகி, ஆயிரம், ஒரு லட்சம் லட்சம் அப்படின்லாம் ஆகும் பொழுது தான் நம்மளுடைய உரிமைகள்லாம் பாதுகாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இல்லைன்னா நம்முடைய குரல்கள், உரிமை கோரும் குரல்கள் எல்லாம் நசுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போ கூட இன்னொரு ஒரு வழக்கில் பாருங்க, நான் சமீபத்தில் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி வந்த ஒரு வழக்கில் அவர் அந்த மனுதாரர் கேட்டதே, நான் வந்து சிறை தண்டனை தவறாக வந்து என்னை இல்லீகல் கஸ்டடியில் அரசு வச்சிருச்சு, அதுக்கான காம்பன்சேஷன் கொடுக்கணுன்ட்டு மனு போடுறாருங்க. அவர் சொல்கிறது என்னென்னா, என்னை கூண்டாஸ் ஆக்டில் உள்ளே போட்டாங்க, ஆனால் அதுக்கான முகாந்திரம் வந்து முகாந்திரமான ச இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்வைசரி போர்டு என்னை ரிலீஸ் பண்ண சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஆனால் அவங்க உத்தரவு போட்டதுலேருந்து கிட்டத்தட்ட மூணு மாதம் கழித்து தான் என்னை வந்து விடுதலையே செஞ்சாங்க. இந்த இடைப்பட்ட மூணு மாதம் என்னை வந்து இல்லீகல் கஸ்டடியில் வச்சுருந்ததுனால கவர்மெண்ட் எனக்கு காம்பன்சேஷன் கொடுக்க கடமைப்பட்டது, அதுக்கான உத்தரவு வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொன்னார் தெரியுமா? ஏன் இவர் வந்து ஒரு சட்ட நடைமுறையெல்லாம் மேற்கொள்ள வேண்டியிருந்ததுங்க. மினிஸ்ட்ரி ஆஃபீஸ்க்கு கரெக்டாக ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாம் மினிஸ்ட்ரி ஆஃபீஸ்க்கெலாம் போயிடுச்சு. மினிஸ்டரும் உடனே கோப்பில் கையெழுத்து போட்டார். பின்ன என்னங்க, மினிஸ்டர் கையெழுத்து போடுறதுக்கு தான் டிலே ஆச்சு நான் வந்து கோர்ட்டில் சொல்லுவாங்க. மினிஸ்டர் கரெக்டாக டைம் படி கையெழுத்து போட்டாருங்க. ஆனால் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு தாங்க லேட் ஆயிடுச்சு. வந்த உடனே உடனே ஜீவோ போட்டு அடுத்த நாள்ல ரிலீஸ் பண்ணிட்டோங்க. சட்ட நடைமுறையை வந்து ப்ராப்பராக அனுசரிக்கிறதுக்காக தான் இந்த காலதாமதம் ஆச்சுன்னா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, செல்லாது செல்லாதுன்ட்டாரு நீதியரசர். அடுத்து அவங்க முன் வச்ச வாதம் என்னன்னா, ஏ இந்த கேட்குறாரே இந்த ஆள் வந்து சாதாரண ஆள் கிடையாது, ஏகப்பட்ட கிரிமினல் கேஸ் இவர் மேலே இருக்குங்க, ஹிஸ்ட்ரி ஷீட்டருங்க அவர் மேலே, அதனால அவர் காம்பன்சேஷன் கேட்குறக்கு அந்த தொடர் வந்து குற்றவாளிங்க இவர், அவர் காம்பன்சேஷன் கேட்குறக்கு அருகதையற்றவர் அப்படின்றாங்க. இதையும் நீதியரசர் ஏற்றுக்கவே இல்லை. அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, சட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு பர்சன் வந்து இல்லீகலாக இல்லீகல் கஸ்டடியில் வச்சுருந்தா அதுக்கு உண்டான, ஏன்னா ஸ்டேட் தானே அதெல்லாம் பார்க்க வேண்டியது, குடிமக்கள் தவறாக சிறையில் அடைக்கப்படக்கூடாது. ஏன்னா வந்து ஆயிரம் குற்றவாளிகள் கூட தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியம்னு சொல்கிற ஒரு சாராம்சம் வச்சுருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது ஒரு தவறாக அவர் இல்லீகல் கஸ்டடி இருந்தால் சிறை இது ஸ்டேட் தான் அதை பொறுப்பேற்றுக்கிட்டு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர அந்த பர்சன்கிற வார்த்தையை குட் பர்சனாக பேட் பர்சனான்னு வித்தியாசப்படுத்தவே இல்லை. அதனால புதுசான இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஸ்டேட்டை உடனே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அந்த இல்லீகல் கஸ்டடிக்குன்னு உத்தரவு போட்டதுங்க. ஸோ இது எப்படி வந்துச்சு? அவரோட உரிமைகள் மீறப்படும் பொழுது அதை எதிர்த்து அவர் குரல் கொடுத்ததுனால தான் அதுக்கு உண்டான நிவாரணம் அவருக்கு கிடைச்சிது. அதே தாங்க நான் சொல்கிறேன். ஏன்னா போலீஸார் வந்து இப்போல்லாம் வந்து யாரை வேணாலும் கைது பண்ணலாம், யார் மேலேயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம், அது போகும்பொழுது பார்த்துக்கலாம், அந்த கேஸு கோர்ட்டுக்கு போய்.